நீங்கள் ஒன்றை குறித்தும் கவலைப்படாமல் ஸ்தோத்திரத்தோடே கூடிய உங்கள் வேண்டுதல்களை விண்ணப்பங்களை கர்த்தருக்கு தெரியப்படுத்துங்கள். அப்பொழுது எல்லா புத்திக்கும் மேலான தேவனுடைய சமாதானம். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, சாதாரண சமாதானம் அல்ல, இந்த புத்தியை மேற்கொள்ற ஒரு சமாதானம். இந்த புத்தி சமாதானமா இருக்கவே கூடாது. நீங்க எதையாவது ஒண்ணுல சந்தோஷப்பட்டுட்டு இருந்தா கூட இந்த புத்தி சொல்லும், சரி இது சரி, அது எப்படி. நீங்க எதையாவது ஒண்ணை வச்சு அதை காம்ப்ரமைஸ் பண்ணலாம். அந்த புத்தி சொல்ல, சரி அது சரி, அது அன்னைக்கு நடந்துச்சு அது. அப்ப எல்லா புத்திக்கும் மேலான தேவனுடைய சமாதானத்தை நீங்க அனுபவிக்கிறீங்கன்னா you you can be assured, கர்த்தர் ஆளுகை செய்கிறார். என் சூழ்நிலையில கர்த்தர் ஆளுகை செய்கிறார். ஆமென் சொல்லுங்களேன். ஆமென். இந்த ஆண்டு துவக்கத்திலே அருமையான பாஸ்டர் கொஞ்சம் சேலஞ்ச் தான், பலவீனப்பட்டிருக்கும் பொழுது எனக்கு ரொம்ப பாரமா இருந்து, அப்ப நான் அவங்கள பார்க்க முடியல, வெளியே ஒரு வெளிநாட்டில் இருந்தேன். அப்போ இந்த வசனத்தை வச்சு ஜெபிச்சுக்கிட்டே இருக்கும்போது ஆண்டவர் ஒரு பாடலை தந்தார். அந்த பாடல் தான் இன்னைக்கு வெளியா இருக்கு. ஆமென் சொல்லுங்களேன். எதை நினைத்தும் கலங்காமல் நான் எப்போதும் ஸ்தோத்தரிப்பேன். எனக்கு ஒரு ஆசையோடு வந்தேன். நான் போகும்போது நான் பாஸ்டரை பார்க்கணும்னு. பாஸ்டர் இங்கே இருக்கிறாங்க, ஆண்டவர் வெற்றி தந்திருக்கிறா, சாத்தான் வெட்கப்பட்டு போய்விட்டா, பாட்டு பிறந்துருச்சு. ஃபாதர் சொல்ற மாதிரி புது ரா புது பாட்டு பிறந்துருச்சு, புயல் ஓஞ்சிருச்சு, கைதட்டி ஜீசஸ்ன்னு சொல்லுங்க, கைதட்டி ஜீசஸ். எதை நினைத்தும் கலங்காமல் நான் எப்போதும் ஸ்தோத்தரிப்பே. எதை நினைத்தும் கலங்காமல் நான் எப்போதும் ஸ்தோத்தரிப்பே. இதுவரை உதவின எபினேசர் நீரே, இனியும் உதவிடும் யெகோவாயீரே. இதுவரை உதவின எபினேசர் நீரே, இனியும் உதவிடும் யெகோவாயீரே. நன்றி ராஜா, நன்றி ராஜா, நன்றி ராஜா, இயேசு ராஜா. நன்றி ராஜா, நன்றி ராஜா, நன்றி ராஜா, இயேசு ராஜா. நீர் எல்லாமே பார்த்து கொள்வீர், நீர் எல்லாமே பார்த்து கொள்வீர், நீர் எல்லாமே பார்த்து கொள்வீர், நீர் எல்லாமே பார்த்து கொள்வீர். எதை நினைத்தும் கலங்காமல், எதை நினைத்தும் கலங்காமல் நான் எப்போதும் ஸ்தோத்தரிப்பே. சொல்லுங்களேன், எதை நினைத்தும், எதை நினைத்தும் கலங்காமல் நான் எப்போதும் ஸ்தோத்தரிப்பே.
இதுவரை உதவின இதுவரை உதவின எபினேசர் நீரே, இனியும் உதவிடும் யெகோவாயீரே. இதுவரை உதவின எபினேசர் நீரே, இனியும் உதவிடும். நன்றி ராஜா, நன்றி ராஜா, நன்றி ராஜா, நன்றி ராஜா, இயேசு ராஜா. நன்றி ராஜா, நன்றி ராஜா, நன்றி ராஜா, இயேசு ராஜா. நீர் எல்லாமே பார்த்துக் கொள்வீர், நீர் எல்லாமே, நீர் எல்லாமே, நீர் எல்லாமே பார்த்துக் கொள்வீர், நீர் எல்லாமே. நீங்கள் சொல்லுங்க, நன்றி ராஜா, நன்றி ராஜா, நன்றி ராஜா, நன்றி ராஜா, இயேசு ராஜா. நன்றி ராஜா, நன்றி ராஜா, நன்றி ராஜா, இயேசு ராஜா. நீர் எல்லாமே பார்த்து கொள்வீர், நீர் எல்லாமே பார்த்து கொள்வீர், எல்லாமே நீர் எல்லாமே பார்த்து கொள்வீர், நீர்.
எல்லாமே பார்த்துக் கொள்வீர்.
லூக்கா பன்னிரெண்டுல ஆண்டவர் சொல்றாங்க, மிகவும் அற்பமான காரியம் முதல் உங்களால் செய்யக்கூடாது இருக்க மற்றவர்களுக்காக நீ மற்றவைகளுக்காக நீங்கள் கவலைப்படுகிறது என்ன? சாதாரண சின்ன விஷயம் கூட உங்களால செய்ய முடியாது. உங்களுக்காக எல்லாத்தையும் அவர் தான் இதுவரைக்கும் செஞ்சிருக்கிறாரு, இனிமேலும் அவர் தான் செய்ய போறாரு. ஏன் கவலைப்படுறீங்கிறார்.
ஆமென்.
கைதட்டி சொல்லுங்க, நன்றி, நன்றி ராஜா, நன்றி ராஜா, நன்றி ராஜா.
இயேசு ராஜா,
சத்தம் உயர்த்து, நன்றி ராஜா.
நன்றி ராஜா, நன்றி ராஜா, இயேசு ராஜா,
ஓ ஜீசஸ். இன்னொரு விஷயம், நன்றி ராஜா, நன்றி ராஜா.
நன்றி ராஜா, நன்றி ராஜா.
ஓ புத்தி கெட்டாத தேவ சமாதானம். ஓ இயேசு ராஜா, நீர் எல்லாமே பார்த்து கொள்வீர், நீர் எல்லாமே,
கொள்வி
நீர் நீர் எல்லாமே, ஜீசஸ் நீர் எல்லாமே.
கொள்வி பார்த்து கொள்வி.
அவர் உங்களை விசாரிக்கிற ஒரு தகப்பன். ஆமென் சொல்லுங்களேன். ஒன்னு பேதுருல சொல்றாருல அஞ்சுல, அவர் உங்களை கேர் பண்றாராம். பக்கத்துல யாரையா பார்த்து சொல்லுங்க, ஒரு தகப்பன் இருக்கிறார், அவர் உங்களை கேர் பண்ற தகப்பன்.
தகப்பன் இருக்கிறார், அவர் உங்களை கேர் பண்ற தகப்பன்.
பக்கத்துல திரும்பி பார்த்து சொல்லுங்க, ஒரு தகப்பன் இருக்கிறா.
ஒரு தகப்பன் இருக்கிறார்,
திரும்பி பார்த்து கண்ணை திறந்து சொல்லுங்க, ஒரு தகப்பன் இருக்கிறா, அவர் உங்களை கேர் பண்றாரு, நீங்க கவலைப்பட வேண்டாம்.
ஒரு தகப்பன் இருக்கிறார், அவர் உங்களை கேர் பண்றாரு, நீங்க கவலைப்பட வேண்டாம்.
இந்த அப்பாவால என்ன செய்ய முடியும்னு நினைக்கிறீங்க? இந்த அப்பாவால எல்லாமே செய்ய முடியும்.
ஆமென்.
ஏன்னா அவர் பேர் எல்ஷடாய், அவர் பேர் எல்ஷடாய்.
எஸ், எல்ஷடாய்.
சொல்லுங்க, நீர் எல்லாமே பார்த்து கொள்வீ, நீர் எல்லாமே.
எல்லாமே நீ எல்லாமே உங்க பொருளாதாரத்தை நீ எல்லாமே. நான் கேட்க கேட்க நீங்க சொல்ல போறீங்க. உங்க புள்ள வாழ்க்கை எல்லாமே
எல்லாமே பார்த்துக் கொள்வீ, எல்லாமே பார்த்துக் கொள்வீ,
ஓ நீ உங்க சுக வாழ்வு சொல்லுங்க. நீ எல்லாமே ஷிகபலரபா நீ எல்லாமே.
பார்த்துக் கொள்வீ, பார்த்துக் கொள்வீ.
அடுத்தது, நாளைய தினத்திற்கு எஜமான நீரே, நாளைய கவலையோ கலக்கமோ ஆஃப் பீட். நாளைய தினத்திற்கு எஜமான நீரே, நாளைய கவலையோ. எத்தனை பேர் நம்புவீங்க? அவர்தான் உங்க நாளைய தினத்துக்கு எஜமான். அவர்தான் உங்க நாள் அவர் கையில இருக்கு.
ஆமென், ஆமென்.
தாவீது சொல்றார், என் காலங்கள் உம்முடைய கைகளில் இருக்கிறது.
காலங்கள் உம்முடைய கைகளில் இருக்கிறது.
எத்தனை பேர் சொல்ல முடியும்? நாளைய தினம் அவர் கையில இருக்கு, நாளைய தினம் அவர் கையில இருக்கு.
நாளைய தினம் அவர் கையில இருக்கு.
நான் சொல்றேன், உங்க கையில இல்ல.
நாளைய தினம் அவர் கையில இருக்கு.
எதிர்காலம் உங்க கையில தான். இல்ல இல்ல, உங்க எதிர்காலம் அவர் கையில இருக்கு.
ஆமென்,
அதனால நீங்க பயப்பட தேவையில்லை.
ஆமென்,
உங்க இன்னைக்கு குறையெல்லாம் நாளைக்கு நிறைய மாற்றி உங்களை சம்பூர்ணமா சாப்பிட வச்சு உங்களை திருப்தியாக்கி அதிசயமாய் நடத்துவா.
ஆமென்.
என் ஜனங்கள் ஒருபோதும் வெட்கப்பட விட. கைதட்டி ஷாக்கா லா ரா பா கா தா லா ரா பா ரே கா மா நா. எப்படி சொல்ல பாருங்க, என் ஜனங்கள். வைராக்கியமான ஒரு கர்த்தர் எப்படி சொல்ல பாருங்க, என் ஜனங்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லைங்கிறார். ஆமென் சொல்லுங்களேன். பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, அவர் பிள்ளை ஒரு நாள் வெட்கப்பட்டு போக மாட்டேன், ஒரு நாள் தலை குனிய விட மாட்டா.
நீ ஒரு நாளும் வெட்கப்பட்டு போக மாட்டீங்க. ஒரு நாளும் தலை குனிய விட மாட்டீங்க.
ஒருவேளை எங்கேயா தலை குனிஞ்சிருந்தா அது அவர் கணக்கில் இருக்கு. அதே வெட்கப்பட்ட தேசத்திலே உங்களை கீர்த்தியாய் புகழ்ச்சியாய் தலை நிமிர பண்ணுற வர அவர் கணக்கு தீராது. ஹல்லேலூயா. நாளைய தினத்திற்கு எஜமான நீரே, நாளைய கவலையோ கலக்கமோ இல்லை. நாளைய தினத்திற்கு எஜமான நீரே, நாளைய கவலையோ. குறைகள் நீக்குவீர், குறைகள் நீக்கிடுவீர், நிறைவாயாக்கிடுவீர், திருப்தியாக்கிடுவீர், உம்மை துதித்து மகிழச் செய்வீர். குறைகள் நீக்கிடுவீர், நிறைவாய் உங்க மனசை திருப்தியாக்குவா, திருப்தியாக்கிடுவீர், உம்மை துதித்து மகிழச் செய்வீர். நன்றி ராஜா, நன்றி ராஜா, நன்றி ராஜா, இயேசு ராஜா, நன்றி ராஜா, நன்றி ராஜா, நன்றி ராஜா, இயேசு ராஜா. நீர் எல்லாமே பார்த்து கொள்வீர், நீர் எல்லாமே பார்த்து கொள்வி ஜீசஸ், நீ எல்லாமே பார்த்து கொள்வீ, நீர் எல்லாமே. நீங்க பாடுங்க. நன்றி ராஜா, நன்றி. ஷகபலரபா ஏகமகதலரபா. இன்னும் சத்தமா, நன்றி ராஜா, நன்றி ராஜா. என் தகப்பன் எல்லாம் பார்த்து கொள்வீங்க, எல்லாமே பார்த்து கொள்வீ, நீ எல்லாமே பார்த்து கொள்வீ, நீ எல்லாமே சிகபகதலரபா, நீ எல்லாமே பார்த்துக்கொள். எதை நினைத்தும் கலங்காமல், எதை நினைத்தும் கலங்காமல் நான் எப்போதும் ஸ்தோத்தரிப்பேன். எதை நினைத்தும் எப்போதும் ஸ்தோத்தரிப்பே. இதுவரை உதவின, இதுவரை உதவின எபினேசர் நீரே, இனியும் உதவிடும் யெகோவாயீரே. இதுவரை உதவின எபினேசர் நீரே, இனியும் உதவிடும். கை உயர்த்தி நன்றி ராஜா, நன்றி ராஜா, நன்றி ராஜா, நன்றி ராஜா.
ராஜா, நன்றி ராஜா, நன்றி ராஜா, நன்றி ராஜா, இயேசு ராஜா,
ஜீசஸ் thank you சொல்றப்பா, thank you சொல்றோம். ஒன்றை குறித்து கவலைப்படாம நீர் எல்லாமே பார்த்து கொள்வீர், எல்லாமே பார்த்து கொள். ஓ நீ
எல்லாமே பார்த்துக் கொள்வீ,
ஏகமகதலரபா ஷிகமகதலரபா.
எல்லாமே பார்த்துக் கொள்வீ.
ஒருவேளை நீங்க மனசுல நினைக்கலாம், என்னால இதை செய்ய, என்னால இந்த பொறுப்பு செய்யவே முடியல, எனக்கு மிச்ச மிஞ்சின ஒரு சுமையா இருக்கு, என்னால இதை இதுக்கு மேல ஹேண்டில் பண்ண முடியல, என்னால எதையுமே செய்ய முடியலன்னு தகுதி இழந்த போல தாழ்வு மனப்பான்மையில நீங்கள் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கலாம். நான் உங்களுக்கு சொல்லட்டும், கர்த்தர் உங்களை இந்த இடத்துல வைத்திருக்கிறார் என்றால் அவர் உங்கள் பலவீனங்கள் உங்கள் இயலாமைகள் எல்லாம் முன் அறிந்து நீ தான் வேணும்னு உங்களை முன்குறித்து வைத்திருக்கிறார்.
ஆமென்.
நீ தான் வேணும், உன்னை வச்சு தான் நான் செய்ய போறேன். பலவான வச்சு செஞ்சா அவன் நான் தான்ருவான். பலவீனன் நீ தான், உன்னை வச்சு செஞ்சாதான் நீ சொல்லுவ, இது நான் இல்ல, என்னை அழைத்த கர்த்தர் உண்மை உள்ளவர், என்னை அழைத்தவர் உண்மையுள்ளவர், இந்த பலவீனனை பயன்படுத்துகிறவர் உண்மையுள்ளவர், இந்த பைத்தியமானவனை பயன்படுத்துகிறவர் உண்மை உள்ளவர், இந்த இயலாதவனை பயன்படுத்துகிறவர் உண்மை உள்ளவர் என்று நீதான் உன்னால முடியலன்னு எனக்கு மகிமை கொடுப்பேன்னு சொல்லி கர்த்தர் உங்களை முன் அறிந்துதான் முன்குறித்து வைத்திருக்கிறார்.
ஆமென். உண்மை உள்ளவர், உள்ளவர், உண்மை உள்ளவர். ஆமென்.
சேர்ந்து சொல்லுங்க, என்ன முன்னறிந்தென்னை முன் குறித்தீரே, முடியும் என்று பலன் கொடுத்தீரே. முன்னறிந்தென்னை முன் குறித்தீரே, முடியும் என்று பலன் கொடு. இன்னொரு விஷயம் சொல்லுங்க. முன்னறிந்தென்னை முன் குறித்தி, உன்னால முடியும் என்று பலன் கொடுத்தீரே. முன்னறிந்தென்னை முன் குறித்தீரே,
முடியும் என்று பலன் கொடுத்தீரே.
எனக்கு குறித்ததெல்லாம், எனக்கு குறித்ததெல்லாம் செய்து முடிப்பவரே. என்னை அழைத்தவரோ நீர் உண்மை உள்ளவரே. எனக்கு குறித்ததெல்லாம், எனக்கு குறித்ததெல்லாம் செய்து முடிப்பவரே, செய்து முடிப்பவரே. என்னை அழைத்தவரோ, என்னை அழைத்தவரோ நீ உண்மை உள்ளவர். நம்புகிறவர்கள் நன்றி ராஜா, நன்றி ராஜா, நன்றி ராஜா. அழைத்தவரோ உண்மை உள்ளவர், அவர் அப்படியே செய்வார்.
நன்றி ராஜா, இயேசு ராஜா,
நன்றி ராஜா, நன்றி, நன்றி ராஜா.
நன்றி ராஜா, இயேசு ராஜா,
ஓ நன்றி ராஜா, நன்றி ராஜா, நன்றி. சோர்ந்து போகிறவனுக்கு பலன் தருகிறான்.
ராஜா, நன்றி ராஜா, நன்றி ராஜா, நன்றி ராஜா, இயேசு ராஜா, நன்றி ராஜா, நன்றி ராஜா, நன்றி ராஜா, இயேசு ராஜா,
சத்துவம் இல்லாதவனுக்கு சத்துவத்தை பெருக செய்கிறார். இதோ பலன் தருகிறார். நீங்க நன்றி சொல்ல சொல்ல பலன் வருது. ஸ்தோத்திரம் பண்ண பண்ண பலன் வருது. நன்றி ராஜா. சத்துவம் பெருகுது. நெறிந்த நாணலை முறியாதவர், மங்கி எரிகிற திரியை அணையாதவர். ஓ நன்றி ராஜா.
ராஜா, நன்றி ராஜா, நன்றி ராஜா, இயேசு ராஜா,
ஷாக்கா பாதா லாராவா. கண்ணை மூடி பாடுங்க, கண்ணை மூடி பாடுங்க. ரே மா ராதா. நீர் நீர் எல்லாமே பார்த்து கொள்வீ. நீ எல்லாமே ஓ ரகமகதலரபா. நீ எல்லாமே ஓ ரபகதலரபா. நீ எல்லாமே. கடைசி ஒரு விஷயம், நன்றி ராஜான்னு பாட போறோம். சொல்லுங்க நன்றி ராஜா. உன்னதத்தின் பலம், உன்னதத்தின் பலம்.
நன்றி ராஜா, நன்றி ராஜா, இயேசு ராஜா, நன்றி ராஜா, நன்றி ராஜா, நன்றி ராஜா, இயேசு ராஜா,
உங்களுக்கு குறித்ததை நீங்கள் செய்து முடிக்கிறவர் உங்களை கை விட மாட்டா. நன்றி ராஜா. உங்க கையை பிடிச்சு விட மாட்டா. பலன் கொடுப்பா. நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன். ஓ நன்றி ராஜா, நன்றி ராஜா, ஓ நன்றி ராஜா,
இயேசு ராஜா,
ஓ நன்றி ராஜா,
நன்றி ராஜா,
நன்றி ராஜா.
இயேசு ராஜா, நன்றி
இன்னொரு விஷயம் சொல்லுங்க, நன்றி ராஜா, ஓஹோ நன்றி ராஜா.
நன்றி ராஜா, இயேசு ராஜா,
நீர் எல்லாமே பார்த்து கொள்வீர், நீ எல்லாமே எல்லாமே நீ எல்லாமே பார்த்து கொள்வீ, நீ எல்லாமே. இன்னொரு விசை சபையே நன்றி ராஜான்னு பாடுவோமா? நன்றி ராஜா.
நன்றி ராஜா, நன்றி ராஜா, இயேசு ராஜா, நன்றி ராஜா, நன்றி ராஜா, நன்றி ராஜா, இயேசு ராஜா.
ரகபஹதுல ரபா ஷேகமகதல ரபா. நன்றி மகபகதல ரபா. நீர் எல்லாமே பார்த்து கொள்வீ, நீ எல்லாமே பார்த்து கொள்வீ, நீ எல்லாமே ஓ நீ எல்லாமே. ரகமலரபோ. முன்னறிந்தென்னை முன் குறித்தீரே, முடியும் என்று பலன் கொடுத்தீரே. முன்னறிந்தென்னை முன் குறித்தீரே. நீதான் வேணும் என்னை முன் குறித்தவர். உன்னால முடியும், உன்னால முடியும். நான் உன்னை பலப்படுத்துவேன், உனக்கு சகாயம் பண்ணுவேன், என் நீதியின் வலது கரத்தினால் உன்னை தாங்குவேன் என்று முடியும் என்று பலன் கொடுத்தீரே. முன்னறிந்தென்னை முன் குறித்தீரே, முடியும் என்று பலன் கொடுத்தீரே. எனக்கு குறித்ததெல்லாம் செய்து முடிப்பவரே, என்னை அழைத்தவரோ நீர் உண்மை உள்ளவரே. எனக்கு குறித்ததெல்லாம் செய்து முடிப்பவரே, என்னை அழைத்தவரோ நீ உண்மை உள்ளவரே. நன்றி ராஜா, நன்றி ராஜா, நன்றி ராஜா, இயேசு ராஜா, நன்றி ராஜா. ஜீசஸ் கை உயர்த்தி நீர் எல்லாமே பார்த்து கொள்வீ, நீர் எல்லாமே ஜீசஸ், நீ எல்லாமே ஜீசஸ், நீர் எல்லாமே பார்த்து கொள்வீ, நீர் எல்லாமே பார்த்து கொள், நீங்க எல்லாம் பார்த்து கொள்வீங்கப்பா.